வணக்கம். மூச்சு காற்று வந்து தான் ரொம்ப முக்கியம் நம்மளோட ஆயுளை நிர்ணயம் பண்ணுறது. அதை எப்படி ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு நாளைக்கு 60 நிமிஷம், ஒரு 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 நாளைக்கு டோட்டலாக வந்து எவ்வளோ நிமிடங்கள் அப்படின்னா 1440 நிமிடங்கள். அது எப்படி அப்படின்னா 60 நிமிஷம் இன்ட்டு 24 மணி நேரம் ஈக்குவல் டு 1440 நிமிடங்கள். ஒரு மனுஷன் வந்து ஒரு நிமிடத்திற்கு 15 முறை சுவாசம் வெளியே விடுறான். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு 900 தடவை, ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்களை ஒரு மனிதன் வெளியே விட்டு கொண்டிருக்கிறான். ஸோ இதனால் இந்த சுவாசத்தை வச்சு தான் அந்த கணக்கு இருக்குது. ஒரு நிமிஷத்தில் 15 தடவை ஒருத்தன் சுவாசத்தை 15 எண்ணிக்கை, அதாவது உள்ளிழுத்து வெளியே விடுறது. இதை வச்சு தான் நம்மளோட ஆயுள் காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது ஒருத்தன் 100 ஆண்டு வாழணும் அப்படின்னா அவனுடைய மூச்சு காற்று ஒரு நிமிடத்திற்கு 15 தடவை உள்ளே போயிட்டு வெளியே வருது. இதே ஒரு நிமிடத்திற்கு 16 முறை மூச்சு விட்டால் அவங்களுக்கு வந்து 93 ஆண்டுகள் தான் உயிர் வாழ்வாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 17 முறை மூச்சு விட்டால் 87 ஆண்டுகள் தான் உயிர் வாழ்வாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 18 முறை மூச்சு விட்டால் 80 ஆண்டுகள் தான் உயிர் வாழ முடியும். ஒரு நிமிடத்திற்கு 19 முறை மூச்சு விட்டால் 73 ஆண்டுகள் தான் உயிர் வாழ முடியும். ஒரு நிமிடத்திற்கு 20 முறை மூச்சு விட்டால் அவர்கள் 64 ஆண்டுகள் தான் வாழ முடியும். ஸோ இதே சித்தர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த இதை கணக்கில் வச்சு தான் அவங்க வந்து பிராணாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது பண்ணாங்க. சில திருமூலர்லாம் 3000 வருஷம் வாழ்ந்ததாக சொல்லுவாங்க. முதல்ல நான் நம்பலை, ஆனால் வந்து இந்த ஒரு கணக்கு தான். இதை வச்சு சித்தர்கள் வந்து இந்த மூச்சு காற்றை வந்து நிறுத்தி ஒரு நிமிடத்திற்கு 5 முறை கூட சுவாசித்த சித்தர்கள்லாம் உண்டு. அவங்க 500 வருடங்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு நிமிஷத்துக்கு 2 முறை சுவாசித்தால் 750 வருடங்கள் வாழலாம். ஒரு நிமிடத்திற்கு ஒரே ஒரு முறை சுவாசித்தால் 1500 வருடங்கள் வாழலாம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. 3000 வருஷம் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அது ஒவ்வொரு வருடமும் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த அந்த பாட்டு தான் வந்து திருமந்திரம் அப்படிங்கிற ஒரு நூல். அது எல்லாத்த பற்றியும் பாடியிருப்பார். சிவனை பற்றி தான் மோஸ்ட்லியாக பாடியிருப்பார். இதெல்லாம் வந்து சித்தர்கள் கடைப்பிடிச்சி வச்சுருக்கிற ஒரு விஷயங்கள். ஸோ இதை தான் சிதம்பரம் கோயிலில் ஒரு மறைப்பொருளை அவங்க அந்த கருவறைக்கு மேலே இருக்கிற கூரையில் வந்து 21,600 தங்க ஓடுகள், பொற்கூரையில் தங்க ஓடுகள் வேஞ்சிருக்காங்க. எவ்வளோ ஆணியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 72,000 2000 ஆணிகளில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா நம்ம உடம்புல 72,000 நாடிகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை குறிக்குது. அதே மாதிரி 9 வாயில் சிதம்பரம் கோயிலில் இருக்குது. இது 9 வாயிலும் நம்மளுடைய 9 நவதுவாரங்களை குறிக்குது. நம்மளுடைய உடம்புல இருக்கிற நவதாரங்களை குறிக்குது. ஸோ நம்ம உடம்பே வந்து கோயில், அதில் வந்து சிவன் வந்து இருக்கார் அப்படிங்கிறத ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது அத்தனையும் உண்மை. இதை தான் வந்து மறைப்பொருளாக நிறைய பாட்டில் எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கணக்கில் தான் நம்மளுடைய ஆயுள் காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ இதை வச்சு தான் வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மூச்சு காற்றை வந்து நம்ம எந்தளவுக்கு ஒரு நிமிடத்திற்கு பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆயுள் கூடுறது குறையிறது எல்லாமே இருக்குது. இதுக்கு தான் பிராணாயம் தான் அவர் சொல்லிட்டு இருந்தார். பிராணாயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஸோ பிராணாயம் பண்ணணும்னா நல்ல ஒரு குரு கிட்ட முறையாக கற்றுக்கணும். அதுமாதிரி யோகாசனமும் சின்ன வயசுலேயே கற்றுக்கணும். யோகாசனம் சின்ன வயசுலேயே பண்ணணும். ஏன்னா ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து சின்ன வயசில் நல்லாயிருக்கும். இப்போ போய் பண்ணுறேன் புதுசாக அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக புதுசாக போய் பண்ணி எங்கேயாவது ஏதாவது பிடிச்சிக்கும், மூச்சோ இல்லை உடம்புல வந்து ஒரு இடத்துல வெயிட் போட்டிருக்கும், அந்த சதை பிடிப்போ ஏற்படும். ஸோ மிதமான ஆசனங்கள் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப அதெல்லாம் வந்து திடீர்னு பண்ணால் ஏதாவது ஒரு அங்கே பிடிக்கிறது இங்கே பிடிக்கிறதெல்லாம் பிடிச்சிக்கும். மிதமான ஆசனங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. ஒரு 10 ஆசனமோ என்னமோ இருக்குது, ரொம்ப மைல்டான ஆசனங்கள். அதை வந்து மெதுவாக செஞ்சு பழகணும். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக செய்யணும் யோகாசனம். அதே மாதிரி மூச்சு காற்றை கவனித்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வந்து தான் யோகாசனம். எடுத்தோம் கவுத்தோன்னுலாம் செய்யக்கூடாது. அப்படின்னா வேறு மாதிரி விளைவுகள் தான் ஏற்படும் நம்ம உடம்புல. ஸோ இது மாதிரி பிராணாயம் கற்றுக்கணும் அப்படின்னா சின்ன வயசுலேயே வந்து அதை கற்றுக்கணும். இல்லைன்னா ஒரு முறையான ஒரு குரு கிட்ட நம்ம கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டா அந்த விஷயத்தில் நம்மளோட ஆயுள் காலத்தை நீட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் இல்லாமையே நம்ம முன்னோர்கள் வந்து சில வழிமுறைகள்லாம் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு முறை மலை கோயிலில் ஏறி இறங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க. அது என்ன மலை மேலே கோயிலில் ஏறி இறங்குறது அப்படின்னா, ஒரு நல்ல மலையாக தேர்ந்தெடுத்து அந்த மலையில் வந்து கோயில் கட்டியிருப்பாங்க. அதை ஏன் அப்படி கட்டினாங்க அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்க மலை உச்சி வரைக்கும் மேலே நடந்தே போனாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த வெயிட் குறையும். அதாவது பயங்கரமாக வேர்க்கும். வேர்த்து உடம்புல இருக்கிற தேவையற்ற கலோரிஸ்லாம் வந்து வியர்வையாக வெளியில் வரும். உடம்புல இருக்கிற நாடி நரம்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்காது. நல்ல சுவாசம், நல்ல ஆழமாக, அதாவது நிறைய காற்றை உள்வாங்கி சுவாசிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். அஜீரணம்லாம் போய் நல்ல பசி எடுக்கும். ஸோ இதெல்லாம் செய்கிறதால தான் மலை மேலே ஏறுறதா ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்க. மலை மேலே வந்து சுத்தமான காற்று இருக்குது. அதே மாதிரி நிறைய மரங்கள், மூலிகைகள்லாம் இருக்குது. ஸோ இது நடந்து போகிறதுனால நம்ம வந்து அந்த மூலிகை காற்றுகள்லாம் நம்ம சுவாசிக்கிறோம். இதுக்காக தான் மலையில் கோயில்கள் கட்டினாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம இப்போ கடைப்பிடிக்கிறதில்ல. அது என்ன, சில பேர் நடந்து போகிறாங்க, நடந்து போகிறவங்களாம் நடந்து போகிறாங்க. ஆனால் காரில் போகிறது, ஸ்கூட்டரில் போகிறது, இந்த மாதிரி பண்ணி மறுபடியும் வந்து அந்த அவங்க சொன்ன அந்த விஷயத்த பண்ணாமல் விட்டுட்ருக்கோம். பொதுவாகவே மலை மேலே நல்ல சுத்தமான காற்று இருக்கும். அது வந்து உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும், நுரையீரலில் நல்ல வேலை செய்யும், சுத்தமான பிராணவாயு நமக்கு கிடைக்கும். உடம்புல இருக்கிற தேவையில்லாத ஊழ சதைகள், அசுத்தங்கள்லாம் வேர்வை வழியாக எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ இதனால தான் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சாங்க. இதுக்கு வந்து நிறைய கோயில்கள் இருக்குது. அப்புறம் அங்கே மலைக்கு போய் அங்கே இருக்கிற தீர்த்தத்தெல்லாம் வாங்கி குடித்தா அதில் வந்து ஒரு மருத்துவ பலன் இருக்குது. பழனி மலையில் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அங்கே வந்து குழந்த பிறக்காதவங்களுக்கு அந்த கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக குழந்த பிறக்கும். ஏன்னா அது அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் பார்வதியும் இருக்கிற இடத்துக்கு அவரோட காலுக்கு கீழே ஒரு சுனை, அதாவது ஒரு ஊற்று இருக்கிறது. அந்த ஊற்று எங்கேருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியாது. அது ரொம்ப காலமாக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த நீரை பருகணும் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. அது நிறைய பேருக்கு குழந்தையெல்லாம் பிறந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்குது. ஸோ இதனால தான் மலை மேலே கோயில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நம்ம கோயிலோட மேல் கூரையில், அதாவது அண்ணாந்து பார்த்தா மேல் இடத்துலலாம் வந்து நிறைய ஓவியம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க.
அதுவும் வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் தான். அதாவது அண்ணாந்து பார்க்கும்போது நம்ம நுரையீரல் வந்து நல்ல சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக தான் ஓவியங்களை மேலே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. எல்லா விஷயங்கள்லையுமே ஹிந்து தர்மத்தில் மூலிகைகளையோ மருந்துகளையோ இல்லை ஒரு உடலுக்கு நல்ல ஒரு விஷயங்களை சொல்கிறதுக்காகவே தான் வந்து அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ மலை முடிஞ்ச வரைக்கும் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம மலையில் ஏறி போய் சாமியை கும்பிடுவோம். மலை மேலே ஏறி போய் சாமியை கும்பிட்டுட்டு இறங்கி வந்தால் ரொம்ப நல்லது. நல்ல சுவாசம் வந்து நல்லா ஆழமாக இருக்கும். நாடி நரம்பு எல்லாம் வந்து நல்லா வேலை செய்யும். ஸோ இது உண்மையான ஒரு விஷயம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மலைக்கு நடந்தே போங்க. கார்லேயோ இல்லைன்னா வண்டியிலையோ போகிறத தவிர்த்துட்டு நடந்து நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுட்காலம் வந்து பிராணசக்தி மூலமாக நல்ல அதிக நாள் உயிர் வாழும். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி. உணர்.